இன்றைய கவிதை களம் நிகழ்ச்சியில் இந்திய நாட்டின் புதுச்சேரியிலிருந்து பங்கு பெறும் சோக்கு செந்தில் குமரனின் நல் வணக்கம். தலைப்பு: காலங்கள் கடந்து போகும், நினைவுகளோ நிலைத்திருக்கும். ஆற்றங்கரையில் ஆடியதும் அந்த அந்தி மழையில் ஓடியதும் சேற்றில் நண்டை பிடித்ததுவும் மலர் செந்தாமரையை பறித்ததுவும் காலம் கடந்து போயிடினும் நினைவு கணினியில் என்றும் நிலைத்திருக்கும். சேட்டைகள் செய்து உதை வாங்கி அருமை தந்தை தந்த தண்டனையும் பாடம் படிக்காதடி வாங்கி பள்ளி பருவம் கடந்த நிலையாவும் காலம் கடந்து போயிடினும் நினைவு கணினியில் என்றும் நிலைத்திருக்கும். திரைப்பட இடைவெளி அதனோடு பல தின்பண்டமெல்லாம் உண்டதுவும் வரைந்த கிறுக்கல் படமெல்லாம் எம் வகுப்பு தோழர் வாழ்த்தியதும் காலம் கடந்து போயிடினும் நினைவு கணினியில் என்றும் நிலைத்திருக்கும். பள்ளி ஆண்டு விழாவினிலே கவி பாரதியாராய் நடித்ததுவும் துள்ளி குதித்தே விளையாடி பல தடகள பரிசுகள் வென்றதுவும் காலம் கடந்து போயிடினும் நினைவு கணினியில் என்றும் நிலைத்திருக்கும். பதின்ம வயதில் கற்பனையில் பல புதிராய் காட்சிகள் விரிந்ததுவும் எது சரி எது பிழை அறியாமல் நான் ஏங்கி தவித்த கதையெல்லாம் காலம் கடந்து போயிடினும் நினைவு கணினியில் என்றும் நிலைத்திருக்கும். நிலவை மேகம் மறைத்திடலாம், அந்நீல கடலலை அடங்கிடலாம், உலவும் தென்றல் நின்றிடலாம், என் உள்ளமும் அமைதி கொண்டிடலாம். காலம் கடந்து போயிடினும் நினைவு கணினியில் என்றும் நிலைத்திருக்கும். நல்லதோர் வாய்ப்பை நல்கிய ஜெர்மனி நாட்டின் தமிழருவி வானொலி நிலையத்தார்க்கும் செவிமடுத்த நேயர்களுக்கும் சோக்கு செந்தில் குமரனின் நெஞ்சார்ந்த நன்றி.